நந்தினியை காணாம நம்ம சூர்யா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நந்தினி எங்கே போனா என்ன ஆனான்னு ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா புரியல. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி எங்கே இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சூர்யாவுக்கு தெரிய வரப்போகுது. ஏன்னா ஒரு ரவுடி ஃபோன் பண்ணி உன் பொண்டாட்டி நந்தினி எங்களோட கஸ்டடியில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் 10 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியை விடுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நந்தினியை வச்சு பல விஷயங்களை சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இந்த சுந்தரவல்லியிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது பண்ணி சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தி கூடவே இருந்துட்டு இருந்தா, இந்த வீட்லேயே சுற்றி சுற்றி விட்டுருந்தா அவளை கூட வந்து பார்த்தீங்கன்னா காணோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாமல் நந்தினியை காப்பாற்றுறதுக்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுக்க போகிறாங்க. அது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கேட்ட உடனே சுந்தரவல்லிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல, திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு.